வாழ்க்கையில நமக்கு கிடைக்கிற சொத்துங்கிறது பணமும் பொருளும் கிடையாது. உண்மையிலே வாழ்க்கையில கிடைக்கிற மிகப்பெரிய சொத்து என்ன தெரியுமா? நோய் இல்லாத உடலும் வேதனை இல்லாத மனசு தான் ஒருத்தருக்கு கிடைக்கிற ஆகச்சிறந்த மிக சிறந்த சொத்து.
அவள் வான் மேகம் காணாத பால் நிலா, இந்த பூலோகம் பாராத தேன் நிலா. என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் தேர.
தம்பி, நீ எவ்வளோ சம்பாரிச்சாலும் சரி, சேமிப்பு இல்லைன்னா திரும்பி பார்க்கறப்போ நீ ஜீரோ தான். பத்து ரூபாயோ பத்து லட்சமோ சேர்த்து வை. நாளை உன் வாழ்க்கைய பாதுகாப்பா வச்சுக்கிறது இன்றே ஆரம்பிக்கிற சேமிப்பு தான். வாழ்க்கையில் வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு. ஆனால் வேடிக்கை மட்டும் பார்த்தவனுக்கு ஒரு வரி கூட கிடையாது. எனவே பேசுவதை விட செயலில் காட்டுங்கள்.
கஷ்டங்களை தாங்கும் இதயம் காயங்களை தாங்காது. வலிகளை தாங்கும் இதயம் கடுமையான வார்த்தைகளை தாங்காது. ஏமாற்றத்தை தாங்கும் இதயம் துரோகத்தை தாங்காது. பிறரை காயப்படுத்தாத புன்னகையும் தன் காயத்தை மறைக்கும் புன்னகையும் என்றுமே பேரழகானவைகள். உண்மை என்பது ஒரு இனிமையான உணர்வு. உண்மையின் அருமை தெரியாதவர்கள் இனிமையின் சுகத்தை உணராதவர்கள்.
அவள் பேரை நாளும் அசை போடும் உள்ளம், அவள் போகும் பாதை நிழல் போல செல்லும். மௌனம் பாதி மோகம் பாதி.
இது மனிதர்களாடிடும் ஆட்டம் என தெரியுது இப்போது. இது ஆண்டவன் ஆடிடும் ஆட்டம் என தெரிவது எப்போது?
ஒரு கிளி உருகுது, உரிமையில் பழகுது, ஓ மைனா மைனா. குறும்புகள் தொடருது, அரும்புகள் வளருது, ஓ மைனா மைனா. தளிருது மலருது தானா, இது ஒரு தொடர்கதை தானா? தளிருது மலருது தானா, இது ஒரு தொடர்கதை தானா?
ஆயிரம் பேரை கூட எதிர்த்து நில், ஆனால் எப்போதும் ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்காதே. தனியாக போராடுகிறேன், வெற்றி கிடைக்குமா என்று வருந்தாதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். அனைவருக்கும் எதிரியாக கூட இரு, ஆனால் ஒருவருக்கும் அடிமையாக வாழாதே.
உன்னை பற்றி யாரு அடையென்ன சொன்னால் என்ன, இந்த காதில் வாங்கி அதை அந்த காதில் தள்ளு.